சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Be ye not unequally yoked together with unbelievers, for what fellowship hath righteousness with unrighteousness, and what communion hath light with darkness? Second Corinthians six fourteen.
మీరు అవిశ్వాసులతో జోడుగా ఉండకుడి. నీతికి దుర్నీతితో ఏమి సాంగత్యము? వెలుగునకు చీకటితో ఏమి పొత్తు? రెండు కొరింథీయులకు రాసిన పత్రిక ఆరో అధ్యాయం పద్నాలుగో వాక్యం.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடனே பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் யாரோடு கூட இணையக்கூடாது என்பதை வேதம் இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கிறது. அவிசுவாசிகளோடு கூட இணைக்கப்படாதிருப்பீர்களாக. அவர்கள் உங்களை விசுவாசத்தை விட்டு வழுவி போகச் செய்வார்கள். ஏதேன் தோட்டத்திலே ஏவாளுக்கு நடந்த அந்த காரியத்தை கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? பொல்லாத வஞ்சிக்கிற சர்பத்தின் சத்தத்திற்கு ஏவாள் செவி கொடுத்த போது தேவ சமூகத்தை மட்டுமல்ல தேவ பிரசன்னத்தையும் இழந்து போனார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு தூரம் போனார்கள். நம்மையும் அப்படியாப்பட்ட ஜனங்கள் நெருங்கி நம்மோடு கூட பழகும்பொழுது எச்சரிக்கையோடு கூட இருந்து தேவனுக்கு பிரியமாய் நடக்கத்தக்கதாக தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமானால் நிச்சயம் அப்படியாப்பட்ட ஜனத்தோடு கூட நம் ஐக்கியமில்லாதபடிக்கு தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.